வணக்கம். ஏபிஜிபி 51ம் ஆண்டு துவக்க விழாவையொட்டி திரளான பொதுமக்கள் கலந்து கொண்ட சுற்றுச்சூழல் நுகர்வோர் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. புதுச்சேரி குயவர்பாளையம் லெனின் வீதியில் உள்ள கீர்த்தி மஹாலில் அகில பாரதிய கிரக பஞ்சாயத்து எனும் ஏபிஜிபி நுகர்வோர் விழிப்புணர்வு இயக்கத்தின் 51ம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக சிறப்பான முறையில் நடைபெற்றது. தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக துணைவேந்தர் கர்னல் பேராசிரியர் டாக்டர் NS Santhoshkumar நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். புதுச்சேரி குடும்ப நீதித்துறை முன்னாள் நீதிபதி KS Mohandas, தொழிலதிபர் பி. புகழ்முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி சபாநாயகர் ஏம்பலம் ஆர். செல்வம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam, Puducherry UV groups Utharavel உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். ஏபிஜிபி வட தமிழக மாநில தலைவர் கே. வெங்கட்ராமன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அனைவரையும் வரவேற்று பேசினார். வட தமிழ்நாடு இணைச் செயலாளர் அர்ஜுன கிருஷ்ணாராம் துவக்க உரை நிகழ்த்தினார். புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்ட பொறுப்பாளர் ஜே. ரமேஷ் ஏபிஜிபி வேலை முறையும் வெற்றியும் குறித்து விளக்க உரை நிகழ்த்தினார். தென்பாரத அமைப்புச் செயலாளர் எம்.என். சுந்தர் நிகழ்ச்சியின் அவசியம் குறித்து விரிவாக பேசினார். வடதமிழக மாநில செயலாளர் ஆர். பசுபதி, மாநில பொருளாளர் சண்முகம் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். புதுச்சேரியில் இருந்து பெங்களூர், திருவனந்தபுரம், ஹைதராபாத் உள்ளிட்ட நகரங்களுக்கு தினசரி ரயில்கள் இயக்க வேண்டும். கல்வி நிறுவனங்களில் நுகர்வோர் குழுக்கள் ஏற்படுத்தி செயல்படுத்த வேண்டும். உணவகங்களில் தரத்திற்கு ஏற்ப கிரேட் வழங்க வேண்டும். புதுச்சேரி நகர சாலை நெரிசலை கட்டுப்படுத்த ஆம்னி பேருந்துகளுக்கு தனி இடம் ஒதுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 4 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு சபாநாயகர் ஆர். செல்வத்திடம் வழங்கப்பட்டது. அதற்கு சபாநாயகர் 4 தீர்மானங்களையும் புதுச்சேரி அரசாங்கம் நிறைவேற்றி கொடுக்கும் என்ற உறுதிமொழி அளித்தார். முன்னதாக ஏபிஜிபி 51வது ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சியொட்டி புதுச்சேரி முக்கிய வீதிகளில் வழியாக நடைபெற்ற சுற்றுச்சூழல் மற்றும் நுகர்வோர் விழிப்புணர்வு ஊர்வலத்தை புதுச்சேரி சிறப்பு அதிகாரி மற்றும் கூடுதல் சார்பு நீதிபதி டாக்டர் எஸ். ராஜசேகர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் நுகர்வோர் பிரச்சினைக்கு ஏபிஜிபி இருக்கு, இயற்கை வளங்களை அழித்து சமூக குற்றவாளி ஆக்காதே, உணவில் கலக்கும் சிறு துளி நெகிழி உண்மையில் பெருந்தொற்று நோய்கள் ஆகியவற்றை ஏற்படுத்தும், நெகிழியை பயன்படுத்தாதே, இயற்கையை பகைத்து கொள்ளாதே, சட்டினி சாம்பாருக்கு பாத்திரம், நம்முயிர் என்றும் பத்திரம் என்பன உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்திய ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நிகழ்ச்சியின் துவக்கமாக திருவண்ணாமலை காஞ்சி காமக்கோடி ஆஸ்தான வித்வான் பி. டில்லிபாபு குழுவினர் மங்கள இசை நிகழ்ச்சி மற்றும் திருக்கண்டீஸ்வரர் இசை திருக்கூட்டம் திரு கிருஷ்ணராஜின் வரவேற்பு இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நன்றி, வணக்கம்.
தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம், ஆதி அந்தமற்றதிந்த அமரபூமி பாரதம். தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம், ஆதி அந்தமற்றதிந்த அமரபூமி பாரதம். தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம். கிரேக்க ஹூண யவனர்கள் புயலை போல தாக்கினர். பஞ்ச நதி கரைதனில் தோல்வி கண்டு சாய்ந்தனர். பஞ்சு போல் பறந்தனர், காற்றிலே கலந்தனர். கால வெள்ள போக்கிலே கடலுடன் கரைந்தனர். பாரதத்தின் வீரசக்தி பாரிலே ஜொலித்தது, பாரிலே ஜொலித்தது. தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம், ஆதி அந்தமற்றதிந்த அமரபூமி பாரதம். தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம். பாரதத்தின் மண்ணிலெங்கும் சுயநலம் படர்ந்தது. பராக்கிரமம் வளர்த்திடும் மரபுகள் தகர்ந்தன. போக வசதி ஆசையில் மூழ்கி வாழ்ந்த வேளையில் துரோகிகள் மலிந்தன, சுதந்திரம் அழிந்தது. தேசபக்தி ஜோதி ஏற்றி புத்துணர்வெழுப்புவோம், புத்துணர்வெழுப்புவோம். தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம், ஆதி அந்தமற்றதிந்த அமரபூமி பாரதம். தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம்.
உணவு உடைகள் ஜாதிகள் வழிபாட்டில் வேற்றுமை, உள்ளத்திலே கோவில் கொண்ட தருமத்திலே ஒற்றுமை. முந்தையரின் உதிரம் நன்மை ஒரு குடும்பமாக்குது. ஒருமையை உடைக்க வரும் மடமையை அகற்றுவோம். ஒன்றுபட்ட பாரதத்தின் எழுச்சி கீதமே இது, எழுச்சி கீதமே இது. தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம், ஆதி அந்தமற்றதிந்த அமரபூமி பாரதம். தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம். அதர்ம சக்தி ஓங்கி எங்கும் தலை விரித்து ஆடுது. அந்நியர் வலை விரித்து வேட்டையும் நடக்குது. அன்னை அலறி அழும் குரல் நெஞ்சையே உருக்குது. ராஷ்டிரபக்தி நறுமணம் நாட்டிலே நிரப்புவோம், நாட்டினை எழுப்புவோம். இன்றைய பணி இது, இன்றைய பணி இது. தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம், ஆதி அந்தமற்றதிந்த அமரபூமி பாரதம். தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம், ஆதி அந்தமற்றதிந்த அமரபூமி பாரதம். தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம்.
வணக்கம். ஏபிஜிபி 51ம் ஆண்டு துவக்க விழாவையொட்டி திரளான பொதுமக்கள் கலந்து கொண்ட சுற்றுச்சூழல் நுகர்வோர் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. புதுச்சேரி குயவர்பாளையம் லெனின் வீதியில் உள்ள கீர்த்தி மகாலில் அகில பாரதிய கிரக பஞ்சாயத்து எனும் ஏபிஜிபி நுகர்வோர் விழிப்புணர்வு இயக்கத்தின் 51ம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக சிறப்பான முறையில் நடைபெற்றது. தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக துணைவேந்தர் கர்னல் பேராசிரியர் டாக்டர் NS Santhoshkumar நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். புதுச்சேரி குடும்ப நீதித்துறை முன்னாள் நீதிபதி KS Mohandas, தொழிலதிபர் பி. புகழ்முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி சபாநாயகர் ஏம்பலம் ஆர். செல்வம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam, Puducherry UV groups Utharavel உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். ஏபிஜிபி வட தமிழக மாநில தலைவர் கே. வெங்கட்ராமன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அனைவரையும் வரவேற்று பேசினார். வட தமிழ்நாடு இணைச் செயலாளர் அர்ஜுன கிருஷ்ணாராம் துவக்க உரை நிகழ்த்தினார். புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்ட பொறுப்பாளர் ஜே. ரமேஷ் ஏபிஜிபி வேலை முறையும் வெற்றியும் குறித்து விளக்க உரை நிகழ்த்தினார்.
தென்பாரத அமைப்புச் செயலாளர் எம்.என். சுந்தர் நிகழ்ச்சியின் அவசியம் குறித்து விரிவாக பேசினார். வடதமிழக மாநில செயலாளர் ஆர். பசுபதி, மாநில பொருளாளர் சண்முகம் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். புதுச்சேரியில் இருந்து பெங்களூர், திருவனந்தபுரம், ஹைதராபாத் உள்ளிட்ட நகரங்களுக்கு தினசரி ரயில்கள் இயக்க வேண்டும். கல்வி நிறுவனங்களில் நுகர்வோர் குழுக்கள் ஏற்படுத்தி செயல்படுத்த வேண்டும். உணவகங்களில் தரத்திற்கு ஏற்ப கிரேட் வழங்க வேண்டும். புதுச்சேரி நகர சாலை நெரிசலை கட்டுப்படுத்த ஆம்னி பேருந்துகளுக்கு தனி இடம் ஒதுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 4 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு சபாநாயகர் ஆர். செல்வத்திடம் வழங்கப்பட்டது. அதற்கு சபாநாயகர் 4 தீர்மானங்களையும் புதுச்சேரி அரசாங்கம் நிறைவேற்றி கொடுக்கும் என்ற உறுதிமொழி அளித்தார். முன்னதாக ஏபிஜிபி 51வது ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சியொட்டி புதுச்சேரி முக்கிய வீதிகளில் வழியாக நடைபெற்ற சுற்றுச்சூழல் மற்றும் நுகர்வோர் விழிப்புணர்வு ஊர்வலத்தை புதுச்சேரி சிறப்பு அதிகாரி மற்றும் கூடுதல் சார்பு நீதிபதி டாக்டர் எஸ். ராஜசேகர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் நுகர்வோர் பிரச்சினைக்கு ஏபிஜிபி இருக்கு, இயற்கை வளங்களை அழித்து சமூக குற்றவாளி ஆக்காதே, உணவில் கலக்கும் சிறு துளி நெகிழி உண்மையில் பெருந்தொற்று நோய்கள் ஆகியவற்றை ஏற்படுத்தும், நெகிழியை பயன்படுத்தாதே, இயற்கையை பகைத்து கொள்ளாதே, சட்டினி சாம்பாருக்கு பாத்திரம், நம்முயிர் என்றும் பத்திரம் என்பன உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்திய ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நிகழ்ச்சியின் துவக்கமாக திருவண்ணாமலை காஞ்சி காமக்கோடி ஆஸ்தான வித்வான் பி. டில்லிபாபு குழுவினர் மங்கள இசை நிகழ்ச்சி மற்றும் திருக்கண்டீஸ்வரர் இசை திருக்கூட்டம் திரு கிருஷ்ணராஜின் வரவேற்பு இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நன்றி, வணக்கம்.
தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம், ஆதி அந்தமற்றதிந்த அமரபூமி பாரதம். தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம், ஆதி அந்தமற்றதிந்த அமரபூமி பாரதம். தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம்.